Good day to all. அனைவரும் வாழ்க வளமுடன். இன்னும் ஆங்கிலம் பேசுகின்ற பயிற்சியை எஃபெக்டிவாக்க ஒரு லாங் வீடியோ. உங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புகிறேன். I hope this video will be very useful to you all. அனைத்து இளைஞர்களையும் ஆங்கிலம் பேச வைக்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய இலக்கு. To make all youngsters speak English is our target. Let's start the practice. எல்லோரும் என்னோட சேர்ந்து கொஞ்சம் பொறுமையாக ப்ராக்டிஸ் பண்ணால் வெற்றி நிச்சயம். First practice based on simple present for all usages. First, let's practice the basic structure for simple present and the negation for it. தமிழில் ஃபர்ஸ்ட் அண்ட் then ஆங்கிலத்தில். நீங்கள் ஆங்கிலத்தில் மட்டும் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். தமிழை கேட்டுட்டு நல்லா சத்தமாக வாய் விட்டு பேசி நான் பேசுகிற மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சீக்கிரம் பேசுகிற சக்தி வந்து விடும், திறமை வந்து விடும். ஒரு எக்ஸாம்பிளோட சொல்கிறேன். இளையராஜா ஒரு சுதியோட பாடகருக்கு பாட்டு சொல்லி கொடுக்குறாரு. அந்த சுதியோட பாடகர் பாடலைன்னா அவரை வீட்டுக்கு அனுப்பிடுவார். அது மாதிரி தாங்க இந்த ப்ராக்டிஸும். இங்கிலீஷ் ஒரு ஹைலி மியூசிக்கல் லாங்குவேஜுங்க. Let's start the practice now. நான் வரேன், I come. நான் வரல, I don't come. பாருங்கள், தமிழுக்கும் இங்கிலீஷ்க்கும் வேற்றுமை இல்லை பேசுகிற விதத்தில். I come, I don't come. நான் சாப்பிட்றேன், I eat. நான் சாப்பிடல, I don't eat. இப்போ சேர்த்து I eat, I don't eat. Next, நான் இப்போ வர்றேன், I come now. நான் இப்போ வரல, I don't come now. நான் லஞ்ச் சாப்பிட்றேன், I eat lunch. நான் லஞ்ச் சாப்பிடல, I don't eat lunch. Together, I come now, I don't come now. I eat lunch, I don't eat lunch. சுதியை குறைக்காதீங்க, சத்தத்தை குறைக்காதீங்க, சத்தமாக ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நீங்கள் கண்டிப்பாக ஜெயிப்பீங்க. நெக்ஸ்ட், இப்போ நான் கார் ஓட்டுறேன், I drive car now. இப்போ நான் கார் ஓட்டலைங்க, I don't drive car now. I drive car now. I don't drive car now. I drive car now. I don't drive car now. Practice like this many times. உச்சரிப்பை நல்லா கவனித்து பேசுங்க. அப்போ தான் உங்கள் உச்சரிப்பு மாறும், ஸ்டைல் ஆஃப் ஸ்பீக்கிங் மாறும். Listen keenly to change your pronunciation and style of speaking. அவன் பைக் ஓட்டுறான், He rides bike. அவன் பைக் ஓட்டல, He doesn't ride bike. He rides bike, he doesn't ride bike. கொஞ்சம் வேகமா, He rides bike, he doesn't ride bike. இப்படி தாங்க ஆங்கிலம் பேச கற்றுக்கணும். அப்போ தான் ஃப்ளூயன்சி வரும். அப்போ தான் campus interviewல நீங்கள் பாஸ் பண்ணலாம். என் ஸ்டூடெண்ட்ஸ் நிறையா பேர் campus interviewல பாஸ் பண்ணியிருக்காங்க. Many of my students have got through the campus interview. அவள் ஆன்லைன் கிளாஸ் அட்டன் பண்ணுறா. She attends online class. அவள் ஆன்லைன் கிளாஸ் அட்டன் பண்ணல. She doesn't attend online class. She attends online class. She doesn't attend online class. இப்படி ஸ்லோவாக பேசினா அது எஃபெக்டிவ் கோச்சிங் இல்லை, ட்ரைனிங் இல்லை. She attends online class. She doesn't attend online class. ஒரே மூச்சில் இப்படி வேகமாக பேசி பேசி போகலாங்க. முடிஞ்ச வரையும் பேசுங்க, முயற்சி செய்யுங்க. பையன் மட்டும் பேசாதீங்க, ரொம்ப ஸ்லோவாக பேசாதீங்க. இல்லை கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்பீடாக பேசுங்க. She attends, she doesn't attend. ரெண்டில் எண்டிங்கை கவனிங்க. He writes, he doesn't write. Colloquial Tamil, அவன் வர்றான், He comes. அவன் வரல, He doesn't come. What's the ending? He comes, he doesn't come. இப்போ நீங்கள் பேசிக் இங்கிலீஷ் ஸ்ட்ரக்சரை கற்றுக்குறீங்க, கிராமரையும் கற்றுக்குறீங்க, பேசி பேசி கற்றுக்குறீங்க, ஆங்கிலம் பேசுகிறதையும் இம்ப்ரூவ் பண்ணுறீங்க.
இதாங்க ஃபேண்டாஸ்டிக் எஃபெக்டிவ் மெத்தட். தயவுசெய்து கேட்டுட்டு போகாதீங்க, கேட்டுட்டு பேசுங்க, பாஸ் பண்ணி பேசுங்க மெனி டைம்ஸ். நெக்ஸ்ட் எக்ஸ்பிரஷன், அவர் ஃபோனில் பேசுகிறார். He talks over the phone. அவர் ஃபோனில் பேசலாங்க. He doesn't talk over the phone. He talks over the phone. He doesn't talk over the phone. He talks, he doesn't talk. உச்சரிப்பை கவனிங்க, அந்த ஒலியை கவனிங்க, அப்போ தான் good English வரும். இப்படி பேசுகிறோம் நீங்கள் கேம்பஸில் உடனே பாஸ் பண்ணிடலாம். அமெரிக்கா லண்டனில் வேலை பார்க்கலாம் இங்கிலீஷ் பேசி. இப்படி பேசி உங்கள் personality ஆளுமை நீங்கள் மாற்றிடலாம் நிச்சயமா. நெக்ஸ்ட் எக்ஸ்பிரஷன், நான் அசைவம் சாப்பிடுவேன். I eat non veg. நான் அசைவம் சாப்பிட மாட்டேங்க. I don't eat non veg. இப்படி பழக்கத்துக்கு நம்ம சிம்பிள் ப்ரெசன்ட் தான் யூஸ் பண்ணணும். இப்போ கொஞ்சம் கிராமர் யூசேஜ் கற்றுக்கிறீங்க ஸ்ட்ரக்சரோட பேசி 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 கற்றுக்கிறதாங்க நம்ம தாரக மந்திரம். இப்படி சத்தமாக பேசி பேசி ப்ராக்டிஸ் பண்ணி தான் ஜெர்மன் ஃப்ரெஞ்செலாம் பேச கற்றுக்கிட்டேங்க. அந்த அனுபவத்தில் உங்களுக்கு சொல்கிறேன். ஜெர்மன்காரன்ட்ட நான் நேரடியாக ஜெர்மன் பேச கற்றுக்கிட்டேன். அது ஒரு நல்ல வாய்ப்பு. நெக்ஸ்ட் எக்ஸ்பிரஷன், அவர் புகைப்பிடிப்பார். He smokes. அவர் புகைப்பிடிக்க மாட்டார். He doesn't smoke. மறுபடியும் பழக்கத்திற்கு simple present. He smokes, he doesn't smoke. He smokes, he doesn't smoke. நல்லா சத்தத்தை கேட்டு பேசுங்க, அப்போ தான் உங்கள் ப்ரொனன்சியேஷன் இம்ப்ரூவ் ஆகும். இப்போ ப்ரொனன்சியேஷனை பற்றி பேசி நான் போர் அடிக்க விரும்பல. அடுத்தடுத்த வீடியோவில் அதை பற்றி நம்ம டீப்பாக பார்ப்போம். அவள் ரூமில் அவள் படிக்கிறா. She studies in her room. அவள் படிக்கலை. She doesn't study. She studies, she doesn't study. She studies, she doesn't study. Watch the ending. ஏற்கனவே இது தெரிஞ்சிருந்தால் இதை பற்றி நீங்கள் கவலைப்படாமல் வேகமாக எனர்ஜெட்டிக்காக நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்க to improve your fluency and speaking ability. Next expression, இந்த பொண்ணு காலேஜுக்கு தவறாமல் வருகிறாள். This girl comes to college regularly. இந்த பொண்ணு காலேஜுக்கு ரெகுலராக வருவதில்லை. This girl doesn't come to college regularly. This girl comes to college regularly. This girl doesn't come to college regularly. நீங்கள் முதல்ல கொஞ்சம் வேகமாக பேசி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், பிறகு வேகமாக பேசி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். She comes regularly, she doesn't come regularly. Next expression, அவங்க அடிக்கடி படத்துக்கு போகிறாங்க. Colloquial Tamil, they go to cinema often. அவங்க அடிக்கடி படத்துக்கு போக மாட்டாங்க. They don't go to cinema often. இதுவும் வழக்கத்துக்கு பழக்கத்துக்கு. They go to cinema often. They don't go to cinema often. Practice many times, ten times, twenty times, like this. Let's meet in the next video and continue this session. நண்பர்கள், வியூவர்ஸ், சப்ஸ்கிரைபர்ஸ் அனைவரும் வாழ்க வளமுடன்.